மூன்றாம் உலக போரில் அப்டேட்டான முக்கியமான விஷயம், isreal இப்பொழுது முழுவதுமாக லெபனானுக்குள்ளே நுழைகின்றது. ஏற்கனவே அவர்கள் காசாவை தாண்டி ராகாவிற்குள்ளே போய்விட்டார்கள். இப்போது அவர்கள் லெபனானுக்குள்ளேயும் நுழைகிறார்கள். lebonan முழுவதுமாக isreal ஆக்கிரமிக்கப் போகிறது என்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பனிரெண்டு முதல் பதினாறு நாடுகள் வரை அங்கிருக்கின்ற தனது குடிமக்கள் அனைவரையும் வர சொல்லிவிட்டார்கள். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள் அங்கிருந்த மக்களை வெளியேறும்படி சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் அங்கே மிகப்பெரிய யுத்தம் ஆரம்பிக்கப் போகிறது என்று சொல்கிறார்கள். சரி, இந்த lebonan அப்படி என்று சொல்லக்கூடியது என்ன மிக முக்கியமானது அப்படி என்று பார்த்தோமானால், நம்ம வேத புஸ்தகத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலும் யோசுவாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலும் இஸ்ரேலுக்கு வகுக்கப்பட்ட எல்லை எது அப்படி என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொல்வார். அதை யோசுவா மீண்டும் உறுதி செய்வார். அது என்ன என்று பார்த்தோமானால் அது lebonan முழுவதும் என்று இருக்கும். இது பைபிளில் உள்ள கணக்கு. இது தாவீதின் காலத்திலே முழுவதுமாக இருந்தது. சாலமோன் லீபனோனின் வனம் அப்படி என்று சொல்லி அவர் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் என்று எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ அதையெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. காரணம், இன்றைக்கு உள்ள சட்டத்தின்படி இன்றைக்கு உள்ள காரண காரியங்கள் தான் நாம் பார்க்க முடியும். வேதத்தில் உள்ளது எடுக்க முடியாது என்று சொல்வார்கள். சில விஷயங்கள் அவர்களுக்கு தேவை என்றால் அதை வேதத்தில் இருந்து எடுத்துக்கொள்வார்கள். சரி, இன்றைக்கு உள்ள ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி பார்த்தோம் என்றால் lebonan இப்பொழுது ஹிஸ்புல்லா அப்படி என்று சொல்லக்கூடியதான ஒரு அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது. இந்த ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும், அதாவது போன வாரம் வரைக்கும் ஹிஸ்புல்லா என்பது ஒரு தீவிரவாத இயக்கம். யார் சொன்னது என்றால் அமெரிக்கா மட்டுமில்லை, மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கிற அரபு நாடுகள் அத்தனையும் அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு இந்த ஹிஸ்புல்லாவை ஒரு தீவிரவாத இயக்கமாக வைத்திருக்கிறது. அவர்கள் அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இப்போது isreal பிரச்சனை வந்தவுடனே இஸ்ரேலுடன் முழு பலத்தில் ஹிஸ்புல்லா மோதுவதால் இப்போ இந்த ஹிஸ்புல்லா தீவிரவாத இயக்கத்தை இது தீவிரவாத இயக்கம் கிடையாது என்று சொல்லி அந்த தீவிரவாத லிஸ்ட்ல இருந்து அதை எடுத்துட்டாங்க. ஹிஸ்புல்லா இப்போது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இயக்கமாக மாறியது. எப்படி பாலஸ்தீன இயக்கம் இருக்கிறதோ அதே போன்று இதுவும் மாறியது. அதனால் இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு முழு ஆதரவு. ஏனென்றால் தடையை நீக்கினால்தான் அதற்கு முழு ஆதரவு எல்லோருமே கொடுக்க முடியும். தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு கொடுக்க முடியாது.
அந்த தடை நீக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது முழுவதுமாக ஆயுத உதவிகள் எல்லோருமே செய்ய ஆரம்பித்து விட்டனர். ஆனால் எல்லோரும் சொல்வது என்னவென்றால், இந்த lebonan முழுவதும் isreal வசம் வந்துவிடும், அப்படிதான் சொல்கிறார்கள். வேதத்தின்படி நான் இதை சொல்லவில்லை. இன்றைக்கு நடக்கும் சம்பவத்தின் அடிப்படையில்தான் நான் இதை சொல்கிறேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக.